வணக்கம் மாணவர்களே, இப்போ அரசியலமைப்பில் சிலபஸோட ஃபஸ்ட்டு டாப்பிக்கில் ஏழாவது பார்ட் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம ஆறு டாபிக்ஸ் வந்து நம்ம முடிச்சிட்டோம். அது என்னென்ன அப்படிங்கிறத சொல்கிறேன், ஒன்ஸ் ஞாபகப்படுத்தி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன் பாயிண்ட் ஒன் எதை பற்றி பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய அரசியலமைப்பு உருவான விதம் பார்த்தோம். ஒன் பாயிண்ட் டூவில் வந்து நம்முடைய அரசியலமைப்பு பெறப்பட்ட மூலங்கள், அதாவது கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாடுகளை பரிசீலனை செஞ்சோம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ அது பார்த்துருப்போம். ஒன் பாயிண்ட் த்ரீ பார்த்துட்டிங்க அப்படின்னா பன்னிரெண்டு அட்டவணைகள். ஒன் பாயிண்ட் ஃபோர் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தைந்து பகுதிகளை பற்றி பார்த்தோம். ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படிங்கிறது நம்முடைய சட்ட திருத்தம், நூற்றி அஞ்சு சட்ட திருத்தத்தில் இதெல்லாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் முக்கியம் அப்படின்னு பார்த்தோம். கடைசியில் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் அப்படிங்கிறது நம்ம முகவரி பற்றி பார்த்தோம். இப்போ ஒன் பாயிண்ட் செவன் அப்படிங்கிறது அரசியலமைப்போட சிறப்பு இயல்புகள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதுவரை நீங்கள் பார்த்தது எல்லாமே ரொம்ப முக்கியமானது. இந்த பாட்டோட இந்த ஒரு ஃபஸ்ட்டு டாபிக் வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆகுது. இதுதான் கடைசி. ஓகே, இதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த நான் நடத்தி முடிச்சதுக்கப்புறம் இதுக்கான பிடிஎஃப் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ அதை டவுன்லோட் பண்ணி வச்சு படிங்க. ஃபஸ்ட்டு நான் நடத்துகிறத தெளிவாக கவனிங்க. கவனித்து நீங்கள் ஓனாக நோட்ஸ் எடுங்க. நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு நம்மளோட பிடிஎஃபையும் பார்த்து நீங்கள் ரெஃபர் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக படிச்சிடலாம். ஓகேங்களா? சரி, ஓகே, இப்போ கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒன் பாயிண்ட் செவன் அரசியலமைப்பின் சிறப்பு இயல்புகள். அதாவது நம்ம ஒரு விஷயத்தை படிக்க போகிறோம். இப்போ நம்ம நம்ம அரசியலமைப்பை பற்றி நம்ம படிக்க போகிறோம். அதில் என்ன சிறப்பு இயல்பு இருக்குது, மற்ற அரசியலமைப்புக்கும் நம்ம அரசியலமைப்புக்கும் என்ன பெரிய வேறுபாடு, நம்முடைய அரசியலமைப்பில் அப்படி என்ன சேலியன் ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு ஒன்று என்ன பார்த்துட்டீங்க அப்படின்னா உலகிலேயே எழுதப்பட்ட நீளமான அரசியலமைப்பு நம்ம அரசியலமைப்பு தான். ஆமாம் சார், அறுபது நாள்லேருந்து கடை வாங்கி வச்சுருக்காங்க, அப்புறம் பெருசாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் அந்த மாதிரி மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. ஓகேங்களா? இதில் நிறைய விஷயங்கள் நம்முடைய அரசியலமைப்பு பெருசானதுக்கு வந்து காரணம் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உலகிலேயே எழுதப்பட்ட நீளமான அரசியலமைப்பு. ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்ன டவுட் வரும் அப்படின்னா, சார் எழுதப்பட்ட அரசியலமைப்புனா என்ன, அப்படி எழுதப்படாத அரசியலமைப்புகளும் இருக்கா அப்படின்னா எழுதப்படாத அரசியலமைப்புனா என்ன, எழுதப்பட்ட அரசியலமைப்புனா என்ன அப்படிங்கிறதுக்கான வேறுபாடு தெரியணும். அப்போ எழுதப்பட்ட அரசியலமைப்பு எங்கே சார் இருக்குது அப்படின்னா அமெரிக்கா. ஓகேங்களா? நம்ம அமெரிக்கா பா பார்த்து தான் எழுதப்பட்ட அரசியலமைப்பு எடுத்தோம். இது எழுதப்படாத அரசியலமைப்பு இருக்கா? இருக்குது. எங்கே அப்படின்னா இங்கிலாந்தில் உள்ளதெல்லாம் எழுதப்படாத அரசியலமைப்பு தான். சரி சார், இந்த எழுதப்பட்ட அரசியலமைப்புக்கும் எழுதப்படாத அரசியலமைப்புக்கும் வேறுபாடு என்ன அப்படின்னா, இப்போ எழுதப்பட்ட அரசியலமைப்புனா சின்ன சின்ன விஷயங்களை கூட என்ன செஞ்சிருப்பாங்கன்னா கான்ஸ்டியூஷன்ல மென்ஷன் பண்ணி வச்சிருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்றேன். இப்போ நம்முடைய குடியரசுத் தலைவர் பதவி இருக்கு. ஒருவேளை குடியரசுத் தலைவர் வந்து அந்த டயத்துல இல்லை, அப்போ குடியரசுத் தலைவரோட பணியை யார் மேற்கொள்வார்? துணை குடியரசுத் தலைவர் மேற்கொள்வார். துணை குடியரசுத் தலைவரும் இல்லை, இப்போ குடியரசுத் தலைவரும் இல்லை, துணை குடியரசுத் தலைவரும் இல்லை, அப்போ யார் மேற்கொள்வார்? உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மேற்கொள்வார். அப்போ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பதவியும் காலியா இருக்கு, அப்போ யார் மேற்கொள்வார்? அப்போ அந்த டயத்துல யாரும் ரொம்ப உயர்ந்த இடத்துல இருக்காங்களோ, மூத்த நீதிபதி இருக்காங்களோ அவங்க மேற்கொள்வாங்க அப்படின்னு நமக்கு இருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா மென்ஷன் பண்ணி வச்சிருப்பாங்க, எழுதி வச்சிருவாங்க. இதுதான் வந்து பார்த்துட்டீங்கன்னா எழுதப்பட்ட அரசியலமைப்பு அப்படிங்கிறது. இது எழுதப்படாத அரசியலமைப்பு அப்படின்னா அவங்களுக்கு தேவையான போது சில சட்டங்களை நிறை நிறைவேற்றிக் கொள்வாங்க. ஓகேங்களா? அப்பப்போ தேவைக்கு ஏத்தாப்புல அவங்க தகுந்தாப்புல மாத்திக்குவாங்க. ஆனால் அந்த எழுதப்பட்ட அரசியலமைப்புல சின்ன சின்ன விஷயங்களும் என்ன செஞ்சிருக்கும்னா குறிப்பிடப்பட்டிருக்கும். அதுதான் வந்து எழுதப்பட்ட அரசியலமைப்புக்கும் எழுதப்படாத அரசியலமைப்பிற்கும் உள்ள பெரிய வேறுபாடு. அப்போ இந்தியாவோட அரசியலமைப்பு எழுதப்பட்ட அரசியலமைப்பானா கண்டிப்பா எழுதப்பட்ட அரசியலமைப்பு தான். உலகிலேயே மிக நீளமான எழுதப்பட்ட அரசியலமைப்பு நம்முடைய அரசியலமைப்பு தான். ஓகேங்களா? இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா உதாரணத்துக்கு நம்முடைய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தபோது ஒரு முகவுரை இருந்துச்சு, எட்டு அட்டவணை இருந்துச்சு, இருபத்தி ரெண்டு பகுதி இருந்துச்சு, முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு விதி இருந்துச்சு. தொடக்கத்தில் ஒரு முகவுரை, எட்டு அட்டவணை, இருபத்தி ரெண்டு பகுதி, முந்நூற்றஞ்சு விதி. தற்பொழுது எத்தனை இருக்குன்னா பல்வேறு சட்ட திருத்தங்களுக்கு பிறகு முகவுரை ஒன்று தான் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் எட்டு அட்டவணை பன்னிரெண்டு அட்டவணையாக மாறிடுச்சு, இருபத்தி ரெண்டு பகுதி வந்து இருபத்தி அஞ்சு பகுதியாக மாறிடுச்சு, முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு விதி அப்படிங்கிறது நானூற்றி அறுபதுக்கு மேற்பட்ட விதிகளாக மாற்றமடைந்திருக்கு. ஓகேங்களா? பல்வேறு சட்ட திருத்தங்கள் இருக்குது. ஓகே, அதனால நம்முடைய அரசியலமைப்பு என்ன செஞ்சது, நாளுக்கு நாள் பெரிதாகி கொண்டே போயிட்டு இருக்கு. சரி, இப்போ நம்முடைய அரசியலமைப்பு பெருசாக இருக்குது, இதுக்கு காரணம் என்ன சார்? நம்ம நினைக்கிற மாதிரி நீங்கள் நிறைய பேர் சொல்லுவீங்க, சார் நம்ம அறுபது நாடுகளோட சட்டங்களை வந்து பரிசீலனை செஞ்சோம், இதுதான் வந்து ஏன்னா அங்கங்கே நிறைய எடுத்து வச்சுட்டோம் அதனால பெருசாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அது மட்டும் காரணம் கிடையாது, நிறைய காரணங்கள் இருக்குது. இதில் ஃபர்ஸ்ட் மேஜரான காரணம் என்ன அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டம். ஓகேங்களா? ஏன் சார் இதுக்கும் நம்மளோட அரசியலமைப்பு பெருசானதுக்கு என்ன சார் சம்பந்தம்? இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டம் அப்படிங்கிறது இங்கிலாந்து கொண்டு வந்தது, இங்கிலாந்து பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டது. இதுக்கு நம்முடைய அரசியலமைப்புக்கு என்ன சம்பந்தம்னா நம்முடைய அரசியலமைப்புல கிட்டத்தட்ட அறுபது சதவீத சட்டங்கள், இன்னும் சொல்ல போனா டூ பை தேர்ட், மூன்றில் இரண்டு பங்கு சட்டங்கள் எங்கிருந்து எடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டத்திலிருந்து தான் எடுக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? அதனால நம்முடைய அரசியலமைப்பு என்னாச்சு, பெருசானதுக்கு இது ஒரு காரணம். ரெண்டாவது பார்த்துட்டீங்க அப்படின்னா புவியியல் காரணி. புவியியல் காரணி அப்படின்னா ஜாகிரபிக்கல் ஃபேக்டர்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு நம்ம நம்முடைய சட்டங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கிறோம், ஒரு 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 பகுதியாக இருக்குது. இப்போ இதே நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா காஷ்மீர் மாதிரி பகுதியெல்லாம் உங்களுக்கு மலை பிரதேசங்களாக இருக்கும். ஓகேங்களா? இமாச்சல பிரதேசம் இந்த மாதிரி பகுதியெல்லாம், இப்போ ராஜஸ்தான் மாதிரி பகுதியெல்லாம் பாலைவன பகுதிகளாக இருக்கும். இவ்வளவு பல்வேறு புவியியல் காரணிகள் இருந்தாலும் ஓகேங்களா, அதே மாதிரி ஏ டு இசட் அங்கே காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரை இருக்கட்டும், இல்லை எங்கிட்ட அருணாச்சல பிரதேசத்துலேருந்து குஜராத் வரை இருக்கட்டும், அத்துணை மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரே அரசியலமைப்பு சட்டத்தை தான் நம்ம உருவாக்கியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ வந்து மலை பிரதேசங்களுக்கு ஒரு சட்டம், ஓகேங்களா, பாலைவன பகுதிகளுக்கு ஒரு சட்டம், இப்படி நம்ம ஏற்றல. அத்தனை பகுதிகளுக்கும் அத்தனை ஜியாகிரபிக்கல் ஃபேக்டரையும் நம்ம பேஸ் பண்ணி ஒரே சட்டங்கள் தான் ஏற்றப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா நம்முடைய அரசியலமைப்புல அரசியல் நிர்ணய சபையில் நிறைய பேர் வழக்கறிஞர்கள் இருந்தாங்க. அப்போ வழக்கறிஞர்கள் இருந்ததுனால அங்கே என்ன இருக்குது அப்படின்னா சட்டங்கள் அவங்க எல்லாமே படித்தவங்க, பல்வேறு நாடுகளோட சட்டங்களை படிச்சிருப்பாங்க. ஸோ அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அதிகம் இருந்தது ஒன் ஆஃப் the ரீசனாக வந்து பார்க்கப்படுது. உதாரணத்துக்கு நேரு வழக்கறிஞராக இருந்தவர், கே எம் முன்சி வந்து வழக்கறிஞராக இருந்தவர். ஓகேங்களா? இது வந்து ஒரு பெரிய ரீசன். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இன்னொன்று தான், நாடு முழுவதும் ஒரே அரசியலமைப்பு தான். இப்போ நம்முடைய கலாச்சாரமும் கேரளாவோட கலாச்சாரமும் ஒன்றா கிடையாது. ஓகேங்களா? நமக்கு அவங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. நம்முடைய பண்டிகைகள் வேறு, அவங்களுடைய பண்டிகைகள் வேறு. ஓகேங்களா? இப்படி பல்வேறு மாநிலங்கள் இருந்தாலும், இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலங்கள் இருந்தாலும் அத்தனை மாநிலங்களுக்கும் ஒரே அரசியலமைப்பாக தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ கேரளாவுக்கு ஒன்று, இப்போ இப்போ கேரளாவில் ஏதாச்சும் பிரச்சனை வருதா, அப்போ நம்ம என்ன தான் பண்ண போகிறோம், நம்முடைய இந்த அரசியலமைப்பை தான் எடுத்து பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் பிரச்சனை இருக்கா, நம்ம அதை தான் எடுத்து பார்க்கணும். கா காஷ்மீரில் பிரச்சனை இருக்கா, நமக்கு எது சொல்யூஷன்? அரசியலமைப்பு. ஒரே அரசியலமைப்பு தான். இந்தியா ஃபுல்லாக என்ன செஞ்சுருக்காங்க, ஒரே அரசியலமைப்பை கொடுத்துருக்காங்க. ஆனால் அமெரிக்காவில் நான் சொன்னேன் ஏழே ஏழு ஆர்டிகல் தான் இருக்குது அப்படின்னு. ஆனால் அமெரிக்காவை பொறுத்தவரையும் ஐம்பது மாகாணங்களுக்கும் தனித்தனி அரசியலமைப்பு. இப்போ வந்து கலிஃபோர்னியா போகிறீங்களா, கலிஃபோர்னியாவுக்குன்னு ஒரு தனி அரசியலமைப்பு இருக்குது. ஓகேங்களா? நியூயார்க் போகிறீங்களா, நியூயார்க்குக்கு ஒரு அரசியல் அரசியலமைப்பு இருக்கும். இருபத்தெட்டு இங்கே வந்து இந்தியா ஃபுல்லாதும் இருபத்தெட்டு மாநிலங்களும் ஒரே அரசியலமைப்பை கொண்டிருக்குது. ஆனால் கலிஃபோர்னியா, அமெரிக்கா போன்ற நாடுகள் தங்களுடைய மாகாணங்களுக்கு தகுந்தது போல என்ன செஞ்சிருக்காங்கன்னா அரசியலமைப்பை உருவாக்கியிருக்காங்க. ஓகேங்களா? பல்வேறு கலாச்சாரம் மற்றும் பண்பாடு அப்படிங்கிறது இன்னொரு ரீசனாக பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா அதான் இதுதான் மெயின் ரீசன். இதுதான். பல்வேறு கலாச்சாரங்கள் இருக்குது இந்தியாவில், பல பல்வேறு பண்பாடுகள் இருக்குது. அத்தனை பண்பாடுகளையும் நம்ம என்ன செய்யணும், மேனேஜ் பண்ணுற மாதிரி ஒரு சட்டம் இயற்றணும். அதனால தான் நம்முடைய அரசியலமைப்பு வந்து என்ன செய்யுது, பெருசானதுக்கு இது ஒரு காரணமாக பார்க்குறோம். ஸோ எழுதப்பட்ட அரசியலமைப்பு உலகிலேயே மிக நீண்ட அரசியலமைப்பாக நம்ம பார்க்குறோம். எழுதப்பட்ட அரசியலமைப்பு அமெரிக்கா நாட்டில் இருக்குது, எழுதப்படாத அரசியலமைப்பு அப்படிங்கிறது இங்கிலாந்து நாட்டில் இருக்குது. ஓகேங்களா? இதை பற்றி இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, போதுமானது. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது பல்வேறு நாடுகளிலிருந்து பெறப்பட்டவை. நம்முடைய அரசியலமைப்பு பெருசானதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. ஏன்னா நம்ம பல்வேறு நாடுகளில் உள்ள சட்டங்களை படித்து அதில் இருக்கக்கூடிய சிறப்பான கூறுகளை என்ன செய்கிறோம் அப்படின்னா எடுத்து வச்சுக்கிறோம். ஓகேங்களா? குறிப்பாக நம்ம நாடு வந்து அறுபது நாடுகளோட சட்டங்களை வந்து பரிசீலனை செய்கிறாங்க. அதுலேயும் அதிகமாக எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டத்திலேருந்து மூன்றில் இரண்டு பங்கு சட்டங்களை வந்து எடுத்திருக்கோம். இப்போ எல்லாருமே வந்து விமர்சனம் செய்கிறாங்க. நான் கூட சொன்னேன், இவர் ஜெனிஸ்லாம் சொல்லியிருப்பாரு, என்னையா அரசியலமைப்பு எழுதி வச்சிருக்கீங்க, நீங்கள் நேரடியாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுலேருந்து அப்படியே டெரிவேட் பண்ணியிருக்கீங்க, it is directly derived from nineteen thirty five Indian government act அப்படின்னு சொல்லுவார், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியன் ஆக்ட்னு. ஸோ இதெல்லாம் கேட்டு அம்பேத்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா ஒரு பதில் சொல்றாரு. நாங்கள் வந்து என்ன சொல்றாரு, அம்பேத்கரோட பதில் வந்து இதுதான், பிற நாடுகளின் அரசியலமைப்பின் நடைமுறை அனுபவங்களிலிருந்து பயன்பெறுவதில் எவ்விதமான அவமா அவமரியாதையோ அளவு அவமானமோ இல்லை அப்படின்னு நம்முடைய சட்ட மே மேதையான அம்பேத்கர் வந்து சொல்லிடுவார். ஓகேங்களா? நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணுங்க, நாங்கள் வந்து என்ன செய்யலை, இதை பற்றிலாம் வருத்தப்பட போகிறதில்ல, இதுக்குன்னு நாங்கள் வந்து மன்னிப்பு கேட்க போகிறதுங்கிறது கிடையாது. ஏன்னா பிற நாடுகளின் அரசியலமைப்பு நடைமுறை அனுபவங்களிலிருந்து பயன்பெறுவதில் எவ்விதமான அவமரியாதையோ அல்லது அவமானமோ இல்லை அப்படின்னு சொல்லிடுவார். ஓகேங்களா? இது வந்து நம்முடைய அரசியலமைப்பு பெருசானதுக்கு வந்து இன்னொரு ஒரு காரணமாக வந்து நம்ம பார்க்குறோம். ஓகே, ரெண்டாவது மூணாவது சிறப்பியல்பு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நெகிழும் மற்றும் நெகிழா தன்மை கொண்டது. இந்த நெகிழும் மற்றும் நெகிழா தன்மை கொண்டது அப்படிங்கிறதுக்கு முதல்ல மீனிங் தெரியணும். நெகிழும் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா வளைஞ்சு கொடுக்கக்கூடியது. ஓகேங்களா? நெகிழா அப்படின்னா வளைஞ்சு கொடுக்காதது அப்படின்னு அர்த்தம்.
ஓகேங்களா? அதாவது இப்போ ஒரு இரும்பு உருவாக்குறதுக்கு முன்னாடி அது அந்த ஹீட்டாக இருக்கும்போது பார்த்துட்டிங்க அப்படின்னா அதை நம்ம எந்த ஷேப்புக்கு வேணாலும் வளைச்சிக்கலாம். அப்போ தான் வந்து இந்த ஒரு இரும்பை வந்து இரும்பு வந்து வளைஞ்சிருக்குது, அதோட ஷேப்புக்கு தகுந்த மாதிரி எப்போ தெரியுமா மாற்றலாம் அப்படின்னா அது வளைஞ்சிருக்கும் போதே மாற்றிக்கிட்டா தான், அந்த சூடாக இருக்கும் போதே மாற்றிக்கிட்டா தான். அதுதான் நெகிழும் தன்மை அப்படிங்குது. ரொம்ப கெட்டியாயிருச்சுன்னா வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இரும்பை வளைக்கலாம் முடியாது. ஓகேங்களா? நமக்கு தகுந்தாப்புல மாற்றுறது ரொம்ப மாற்றலாம், ஆனால் ரொம்ப கஷ்டப்படணும். ஓகேங்களா? அப்போ வந்து நம்ம ஈஸியாக மாற்றலாம், அதுக்கப்புறம் மாற்றுறது ரொம்ப கஷ்டப்படணும். இதை நெகிழும் அப்படிங்கிறத ஈஸியாக வளைஞ்சு கொடுக்குறது, நெகிழா தன்மை கொண்டதுன்னா வளைஞ்சு கொடுக்காது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ கனடாவோட அரசியலமைப்பு இருக்கு இல்லையா, கனடாவோட அரசியலமைப்பை திருத்தவே முடியாது, அவ்வளோதான். இதுதான் அரசியலமைப்புனா இதுதான், இதுக்கு ஏற்றாப்புல இதுக்கப்புறம் திருத்தவே முடியாது. இதே பார்த்துட்டிங்க அப்படின்னா பிரிட்டனோட அரசியலமைப்புலாம் நெகிழும் தன்மையுடையது, தேவையானது போது திருத்திக்கலாம். ஏன்னா அவங்க வந்து எழுதப்படாத அரசியலமைப்பு, ஸோ அப்பப்போ சொல்லி அவங்களுக்கு தேவையான சட்டங்களை நிறைவேற்றுகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ திருத்திக்கலாம். ஓகேங்களா? இது மாதிரி இருக்கக்கூடியது தான் இது. இப்போ அமெரிக்காவோட அரசியலமைப்புல அவ்வளோ சீக்கிரம் திருத்த முடியாது, நெகிழா தன்மை கொண்டதுன்னு சொல்லுவாங்க. நம்மளோட ஜவஹர்லால் நேரு என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்கள் வந்து அரசியலமைப்பு வந்து என்ன செய்யணும், வளைஞ்சு கொடுக்கணும், ஏன்னா காலத்திற்கு ஏற்றவாறு நாங்கள் சட்டங்களை மாற்ற வேண்டியிருக்கும் அப்படின்னு கேட்பாரு. ஸோ அந்த வகையில் நம்முடைய அரசியலமைப்பு வந்து நெகிழும் தன்மையிலையும் இருக்குது, நெகிழா தன்மையிலையும் இருக்குது. சில விதிகளை எளிதாக திருத்தலாம், சில விதிகளை திருத்த திருத்தலாம், ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு திருத்தக்கூடிய வகையில் வந்து இருக்குது. ஓகேங்களா? அது மாதிரி இப்போ இதுக்கான மீனிங் என்னன்னா, நெகிழும் தன்மை கொண்டது வந்து பிரிட்டன், ஈஸியாக திருத்திடலாம். நெகிழா தன்மையோடது அமெரிக்காவோட அரசியலமைப்பு, கனடா, ஆஸ்திரேலியா இதெல்லாம் நெகிழா தன்மை கொண்ட அரசியலமைப்புக்கு சில உதாரணங்கள். இந்தியா எப்படி சார் இருக்குன்னா நெகிழும் ப்ளஸ் நெகிழா தன்மை இரண்டும் சேர்ந்ததாக இருக்குது. அது புரியலை சார் அப்படின்னா இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பில் இருக்கக்கூடிய சில விதிகளை நம்ம எளிதாக சிறு திருத்திடலாம். குறிப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சாதாரண சட்டங்கள் போட்டு சில விதிகளை திருத்திடலாம். உதாரணத்துக்கு வந்து இப்போ ஆந்திரா பிரதே ஆந்திர பிரதேசத்தை வந்து நம்ம பிரித்தோம் இல்லையா, தெலுங்கானா ஆந்திரா அப்படின்னு, அதுக்காக நம்ம பெரிய பெரிய அளவுலாம் கஷ்டப்பட வேண்டியதில்லை, ஈஸியாக திருத்திட்டு போயிடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ இந்தியா தமிழ்நாட்டில் வந்து சட்ட மேலவை இருக்குது, இந்தியாவில் வந்து சட்ட மாநிலங்களில் வந்து சட்ட மேலவை இருக்கு இல்லையா, தமிழ்நாட்டில் வந்து நீக்கியிருப்பாங்க எம்ஜிஆர் பீரியடில். இப்போ சட்ட மேலவை வேணுமா வேண்டாமா அப்படின்னு தீர்மானிச்சுக்கிறது அந்த மாநிலம் தான். இப்போ எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு ஒரு ஒரு மாநிலம் முடிவு பண்ணுது அப்படின்னா ஈஸியாக திருத்திக்கலாம், விதி நூற்றி அறுபத்தொம்பதை பயன்படுத்தி. இது மாதிரி சில விதிகளை வந்து நம்ம என்ன செஞ்சலாம் அப்படின்னா ஈஸியாக திருத்திடலாம். ஆனால் சில விதிகளை வந்து திருத்த முடியாது. இப்போ உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு இப்போ அடிப்படை உரிமை இருக்குது. அடிப்படை உரிமை வந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம் இருக்குது. ஓகேங்களா? இந்த விதியை வந்து நம்ம சட்டத்தின் முன் அனைவரும் சமம் இல்லை அப்படின்னு திருத்த பார்க்குறோம். திருத்த முடியுமா? திருத்த முடியாது. ஓகேங்களா? அது மாதிரி சில விஷயங்களை திருத்தலாம், சில விஷயங்களை திருத்த முடியாது. அதனால தான் நம்மளுடைய அரசியலமைப்பு நெகிழும் மற்றும் நெகிழா தன்மையுடையதாக இருக்கு. ஈஸியாக திருத்துறது எப்படி சார் அப்படின்னா அது வந்து சாதாரண பெரும்பான்மையை வச்சு திருத்தலாம். இப்போ அரசியலமைப்பை திருத்துறது யாரு? பாராளுமன்றம் தான் திருத்த போறாங்க. சரி சார், திருத்துறதுல ரெண்டு இருக்கு. ஓகேங்களா? மூன்று வகையான திருத்தம் இருக்கு. சாதாரண பெரும்பான்மையில திருத்தலாம், சிறப்பு பெரும்பான்மையில திருத்தலாம், மூன்றாவது சிறப்பு பெரும்பான்மை பிளஸ் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஆஃப் மாநிலங்களோட ஆதரவோட திருத்தலாம். மூன்று வகையான இது இருக்கு. சில சட்டங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த இதை வந்து சின்ன ஒரு தெரிஞ்சுக்கோங்க இப்போதைக்கு. சாதாரண பெரும்பான்மை அப்படின்னா இப்போ ஒன்றும் கிடையாது, பாராளுமன்றத்தில் வந்து வாக்களித்தவங்கள ஐம்பது சதவீதம் இருந்தால் போதும். இப்போ வந்து ஆளுங்கட்சி நினைச்சாலே இதை செஞ்சிடலாம். இது உங்களுக்கு புரியலை அப்படின்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்க. இப்போ இந்தியா இந்தியாவோட மக்களவையில் மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகேங்களா? இவ்வளோ பேர் இருக்காங்க. இவங்கள்லேருந்து வந்து ஒரு இரநூத்தி முப்பது பேர், ஓகேங்களா? இப்போ ஆளுங்கட்சி எப்படி இரநூத்தி முப்பது பேர் வச்சுருப்பாங்க. இவங்க ஆதரவு கொடுத்தாலே என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா அந்த சட்டத்தை திருத்திடலாம். சில சட்டங்களை, இதுதான் சாதாரண பெரும்பான்மையின் மூலமாகவே சிலதை வந்து திருத்திடலாம். இது சிறப்பு பெரும்பான்மை அப்படின்னா மூன்றுல இரண்டு பங்கு ஆதரவு வேணும். இப்போ ஐநூற்றி நாற்பத்தஞ்சு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பேர்ல மூணுல ரெண்டு பங்குன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபது மேலே தே தேவைப்படுது. ஓகேங்களா? ஸோ அப்போ ஆளுங்கட்சி நினைத்தா திருத்த முடியுமா? திருத்த முடியாது. இன்னும் சில விஷயங்கள் என்ன தேவைப்படுது அப்படின்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஆஃப் மாநிலங்களோட ஆதரவு, இந்த இந்த இதுவும் தேவை சிறப்பு பெரும்பான்மை. ப்ளஸ் பதினைந்திற்கு மேற்பட்ட மாநிலங்களோட ஆதரவு என்ன செய்யப்படுது, தேவைப்படுது. பதினைந்து மாநிலங்களில் இருக்கக்கூடிய சட்டமன்றங்களை அந்த ஆதரவை எதிர்த்து அந்த அந்த ஆதரவுக்கு இப்போ ஒரு மக்களவையில் வந்து ஒரு திருத்தம் கொண்டு வராங்க அப்படின்னா அது ஒரு மக்களவையிலேயோ மாநிலங்களிலேயோ நாடாளுமன்றம் கொண்டு வருது அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும், பதினஞ்சு மாநில சட்டப்பேரவைகள்ல அதுக்கு சாதகமான என்ன செய்யணும், ஆதரவு இருக்கணும். அப்படி இருந்தால் என்ன செஞ்சுக்கலாம், நிறைவேற்றலாம். இது சாதாரண பெரும்பான்மைக்கு சிறப்பு பெரும்பான்மைக்கு உள்ள வித்தியாசம். அது சில விதிகளை நம்ம சாதாரண பெரும்பான்மையை வச்சு திருத்திக்கலாம், சில விதிகளை வந்து சிறப்பு பெரும்பான்மையை வச்சு தான் திருத்த முடியும். ஓகேங்களா? இது வந்து நம்ம பார்க்கணும். ஓகே, இப்போ நம்முடைய அரசியலமைப்போட மூன்றாவது சிறப்பு இயல்பாக நம்ம பார்த்தது நெகிழு மற்றும் நெகிழா தன்மை கொண்டது. முதல்ல நம்ம பார்த்தது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா உலகிலேயே எழுதப்பட்ட மிக நீளமான அரசியலமைப்பு நம்முடையது. அடுத்து பல்வேறு நாடுகளிலிருந்து பெறப்பட்டது. மூன்றாவது பார்த்துட்டீங்கன்னா நெகிழு மற்றும் நெகிழா தன்மை கொண்டது. நான்காவது ஒற்றையாட்சி தன்மையுடன் கூடிய கூட்டாட்சி, ரொம்ப முக்கியமானது. ஒற்றையாட்சி தன்மையுடன் கூடிய கூடிய கூட்டாட்சி அப்படின்னா இதோட மீனிங் வந்து ரொம்ப முக்கியமானது. நம்முடைய நம்முடைய அரசியலமைப்பின்படி நம்முடைய நாடு வந்து ஒரு கூட்டாட்சி மிக்க நாடு தான். மத்திய அரசும் மாநில அரசும் தான் என்ன செய்யுது, சேர்ந்து தான் ஆட்சி செய்யுது. ஆனால் ஒற்றையாட்சி அப்படின்னா இங்கே மத்திய அரசோட அதிகாரம் வந்து மாநில அரசோட அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்குது நிறைய விஷயங்கள்ல. இப்போ அதிகாரங்களே பார்க்குறோம், மத்திய மத்திய அரசுக்கு நூறு அதிகாரம் இருக்குது. ஓகேங்களா? மாநில அரசுக்கு வெறும் எவ்வளவு இருக்குது, ஐம்பத்தொன்று தான் இருக்குது. சரி, பொதுப்பட்டியலில் நாங்கள் வந்து ஒரு அறுபத்தாறு வச்சிருக்கோமே அப்படின்னா பொதுப்பட்டியலில் நீங்கள் மத்திய அரசும் சட்டம் இயற்றலாம், மாநில அரசும் சட்டம் இயற்றலாம். ஆனால் ரெண்டுக்கும் முரண்பாடு வரும்போது அங்கேயும் யாரோட தான் செல்லாது, மத்திய அரசு தான் என்ன செய்யறாங்க, தலை துவங்குறாங்க. அதனால தான் என்ன சொல்றாங்க, கூட்டாட்சியில பொறுத்தவரை இங்கே ஒற்றையாட்சி தன்மை கொண்ட கூட்டாட்சி தான் இருக்கு. மத்திய அரசு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கீங்க மாநில அரசை கம்பேர் பண்ணும்போது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. என்னதான் வந்து கூட்டாட்சி கூட்டாட்சின்னு சொன்னாலும் இங்கே யாரு தான் வந்து ஹெட்டாக இருக்காங்க, யாருக்கு தான் பவர் அதிகமாக இருக்கு, மத்திய அரசு தான். குறிப்பாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ம மத்திய நம்முடைய மாநிலத்துக்கு ஆளுநரை நியமனம் செய்யக்கூடியது எங்கேருந்து எடுத்திருக்கு, மத்திய அரசு தான் நியமனம் செய்யணும். ஒரு ஒரு மாநிலத்தோட தலைவராக இருக்கக்கூடிய ஒரு ஆளுநர், இந்த ஆளுநரை வந்து மத்திய அரசு நியமனம் மாநில அரசு நினைச்சு யாரை வேணாலும் எடுத்துக்கலாமா, முடியாது. மத்திய அரசு என்ன செய்யணும், இவங்களை தான் நியமிக்கணும் அப்படிங்கிறது கட்டுப்பாடுகள் இருக்குது. இப்படி பல்வேறு தன்மைகள்லாம் இங்கே வந்து என்ன செஞ்சிருக்கு, ஒற்றையாட்சி மேலோங்கி இருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்துட்டுங்க அப்படின்னா நம்முடைய விதி ஒன்று என்ன சொல்லுது, இந்தியா மாநிலங்களின் ஒன்றியம். அந்த கூட்டாட்சி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. மாநிலங்களோட ஒன்றியம் தான் இந்தியா. இந்தியா வந்து சிதைக்க முடியாத மத்திய அரசையும் சிதைக்க முடிந்த மாநில அரசையும் கொண்டிருக்குது. அதாவது இந்தியாவோட மத் மாநிலங்களை ஈஸியாக கலைச்சு மாற்றிடலாம், ஆனால் மத்திய அரசு என்ன செய்ய முடியாது, கலைக்க முடியாது. ஓகேங்களா?
பார்த்தோம், இப்போ ஆந்திர பிரதேசத்தை ரெண்டாக பிரித்தோம். ஓகேங்களா? பிரித்து என்ன செய்யணும்? ஆந்திரா தெலுங்கானான்னு மாற்றுறோம். அங்கே சிதைக்க முடியுது, மாநிலங்களை சிதைக்கலாம். ஆனால் என்ன செய்ய முடியாது? மத்திய அரசை வந்து மாற்ற முடியாது, சிதைக்க முடியாதது. நெருக்கடி காலங்களில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்தியா ஒற்றையாட்சி கொண்ட நாடு தான். இப்போ நெருக்கடி கால சட்டமுறை வந்துருச்சு, தேசிய நெருக்கடி போட்டுட்டோம் அப்படின்னா என்ன செய்யுது? எல்லாரும் மத்திய அரசு கட்டுப்பட்டு தான் இங்கே நடக்கணும். ஓகேங்களா? ஹெட்டெல்லாம் இங்கே குடியரசுத் தலைவர்கிட்ட வந்துடும். ஓகே, அடுத்து இந்தியாவில் மாநிலங்கள் நினைத்தால் தனியே பிரிந்து செல்ல முடியாது. இப்போ இந்தியா இருக்குது, இப்போ இப்போ அமெரிக்காவில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கலிஃபோர்னியா இருக்குது. எங்களுக்கு அமெரிக்காவோட இருக்க விருப்பம் இல்லை, நாங்கள் பிரிந்து போகலாமா? போகலாம். ஆனால் இந்தியாவில் வந்து இப்போ தமிழ்நாடோ இல்லை ஒரு கேரளாவோ இல்லை ஒரு காஷ்மீரோ நினச்சி நாங்கள் எங்களுக்கு இந்தியாவுக்குள்ளே இருக்க பிடிக்கல, நாங்கள் தனியாக போகிறோம்னு நினச்சினா என்ன செய்ய முடியாது? பிரிஞ்சு போக முடியாது. ஓகேங்களா? இந்த மத்தியில் வலிமையான அரசை கொண்ட கூட்டாட்சி, இந்த கான்செப்ட் எங்கேருந்து எடுக்கிறோம் அப்படின்னா கனடா நாட்டிலேருந்து எடுக்கிறோம். ஓகேங்களா? இதில் வந்து சில பேர் இந்த கூற்றுகள்லாம் மிக முக்கியமானது. இந்த கூற்றுகளுக்கு பின்னாடி நான் ஷார்ட்கட் சொல்லித்தரேன். இந்திய அரசியலமைப்பானது வடிவத்தில் கூட்டாட்சி ஆனால் உணர்வில் ஒற்றையாட்சி அப்படின்னு சொன்னவர் கே சி வியர். பேரம் பேசப்பட்ட கூசா கூட்டாட்சி மோரி ஜோன்ஸ். கூட்டுறவு கூட்டாட்சி கிரான்வில் ஆஸ்டின். அரசியல் நிர்ணய சபையில காங்கிரசின் ஆதிக்கம் அதிகமாக இருந்தது என்று விமர்சனம் செய்த கிரான்வில் ஆஸ்டின் இதையும் சொல்றார், கூட்டுறவு கூட்டாட்சி. அதீத கூட்டாட்சி தொண்டது கொண்டது அப்படின்னா பால் ஆப்பிள் ஃபை எப்படிங்கிறவர் சொல்றாங்க. ஸோ இதுக்கான ஷார்ட்கட்ஸ் வந்து நம்ம பின்னாடி வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாராளுமன்ற அரசாங்கம். இதுக்கப்புறம் ஐந்தாவது பார்க்கக்கூடியது நம்முடைய நாடு வந்து இங்கிலாந்தை பின்பற்றி வெஸ்ட்மினிஸ்டர் பாராளுமன்ற முறையை தான் நம்மளும் பின்பற்றிட்டு இருக்கோம். பாராளுமன்ற முறை அப்படின்னா இங்கே வந்து பிரதமர் தான் வந்து ஹெட்டு. ஓகேங்களா? பிரதமர் வந்து பிரதமருக்கு அதிபரை விட குடியரசுத் தலைவரை விட அதிகாரம் அதிகம். இதே அமெரிக்கா, இலங்கை போன்ற நாடுகள்லாம் அதிபர் முறை மக்களாட்சியில் இருக்கும். அங்கே வந்து அதிபருக்கு தான், குடியரசுத் தலைவருக்கு தான் அதிகாரம் அதிகம் பிரதமரை கம்பேர் பண்ணும்போது. நம்ம இந்தியாவில் பொறுத்தவரைக்கும் குடியரசுத் தலைவர் அப்படிங்கிறது பேரளவுக்கு ஒரு தலைவர் தான். ஓகேங்களா? அவர்கிட்ட அந்த அளவுக்கு பெரிய அதிகாரங்கள்லாம் கிடையாது. மத்திய அரசோ மாநில மத்திய அரசு என்ன சட்டம் போடுதோ அதுக்கு குடியரசுத் தலைவர் வந்து ஒப்புக்கொண்டு தான் ஆகணும். அந்த அளவு தான் இருக்குது. ஓகேங்களா? இங்கே பிரதமருக்கு பவர் அதிகம். அதான் பாராளுமன்ற முறை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்தியா வந்து குடியாட்சி, ஆனால் இங்கிலாந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா மன்னராட்சி. இங்கிலாந்து வந்து இங்கிலாந்தோட குடியரசுத் தலைவர் யாராக இருப்பாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு மன்னர் பரம்பரை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. அது வந்து பரம்பரை பதவி இங்கிலாந்தை பொறுத்தவரை. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை அப்படி கிடையாது. குடியாட்சி, யார் வேணாலும் ஆகலாம். ஒரு ஆள் ரெண்டு முறை ஆகலாம், ஆனால் யார் வேணாலும் ஆகலாம். பார்த்துக்கிட்டிங்கன்னா தெரியும், இன்னைக்கு பழங்குடியினரை சேர்ந்த முதல் பெண்ணாக வந்து திரௌபதி முர்மு அவர்கள் வந்து இந்தியாவோட குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா இது எதை உணர்த்துதுன்னா இந்தியாவில் யார் நினைச்சாலும் குடியரசுத் தலைவராக ஆக முடியும் அப்படிங்கிறத சொல்ல வராங்க. ஆனால் இங்கிலாந்துல அது மாதிரியெல்லாம் இருக்கா? கிடையாது. மன்னராட்சி தான். இவருக்கு அப்புறம் இவங்க பையன் தான், வாரிசு அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால தான் இங்கிலாந்து முறையை பார்த்துட்டோம் அப்படின்னா குடியாட்சி, இங்கிலாந்து மன்னராட்சின்னு சொல்கிறோம். இந்தியாவை என்ன செய்யறோம்? குடியாட்சி அப்படிங்கிற மெத்தடில் கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அதிபர் முறை பார்த்துட்டிங்கன்னா இப்போ இங் அமெரிக்கா, இங்கிலா இலங்கையெல்லாம் என்னது அமெரிக்கா தான். இதுதான் அதிபர் முறை தான். அங்கே யாருக்கு அதிகாரம் அதிகம் அப்படின்னா பிரதமரை கம்பேர் பண்ணும்போது குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் அதிகாரம் அதிகம் இங்கே. அதனால நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் நியூஸில் பாருங்களேன், அமெரிக்க பிரதமர் அப்படிங்கிற வார்த்தையில ரொம்ப ரேராக தான் பார்ப்போம். அமெரிக்காவின் அதிபர் ஜோ பைடன், அமெரிக்காவின் அதிபர் ட்ரம்ப், இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் தான் நம்ம அதிகம் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அங்கே ஹெட் யார் தான், யாருக்கு தான் அதிக அதிகாரம் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா அதிபருக்கு தான் இருக்குது. இதே வந்து இந்தியாவை பார்த்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் பிரதமர் தான் யூஸ் பண்ணுவாங்க. எப்பயாவது தான் குடியரசுத் தலைவர் ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இங்கே ஹெட் யாருக்கு யாருக்கு தான் அதிகார அதிகாரம் இருக்குது, குடி பிரதமருக்கு தான் அதிகாரம் வந்து அதிகம் இருக்குது. ஓகேங்களா? ஓகே. இப்போ அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சுதந்திரமான ஒருங்கிணைக்கப்பட்ட நீதித்துறை நம்முடைய ஆறாவது முக்கியமான சிறப்பியல்பு. நீதித்துறை அப்படிங்கிற கான்செப்டை நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டம்ல எடுத்தாலும் சுதந்திரமான நீதித்துறை, நீதித்துறை மீது யாருமே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது. அரசியல் கட்சிகள்லாம் என்ன செய்யக்கூடாது, நீதித்துறை மீது யாருக்குமே வந்து நாடாளுமன்றத்துக்கோ யாருக்குமே என்ன செய்யக்கூடாது, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாது. அதுதான் சுதந்திரமான நீதித்துறை. ஓகேங்களா? அந்த கான்செப்டை எங்கேருந்து எடுக்கிறோம் அப்படின்னா அமெரிக்காவிலேருந்து எடுக்கிறோம். ஸோ சுதந்திரமான மற்றும் ஒருங்கிணைக்கப்பட்ட நீதித்துறை அப்படிங்கிறது நம்முடைய அரசியலமைப்போட ஆறாவது சிறப்பியல்பு. அடுத்து ஏழாவது சிறப்பியல்பாக பார்க்கக்கூடியது ஒற்றை குடியுரிமை, மிக முக்கியமான ஒன்று. இப்போ இந்தியா முழுவதும் நமக்கு என்ன செய்யறோம் அப்படின்னா இந்தியா அப்படிங்கிற வந்து நம்ம எங்கே வாழ்ந்தாலும் நம்ம இந்தியர் அப்படிங்கிற ஒற்று ஒற்றுமை பெறுகிறோம் இல்லையா? என்னதான் கர்நாடகாவில் இருந்தாலும் காஷ்மீரில் இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருந்தாலும் நாம இந்தியன் அப்படின்னு சொல்லும்போது நமக்குள்ள ஒரு ஒற்றுமை பிறக்கிறது. ஸோ அந்த வகையில் நம்ம நாடு ஃபுல்லாக நமக்கு என்னதான் இருக்குது, ஒற்றை குடியுரிமை மட்டும்தான் இருக்குது. அந்த வகையில் நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கோம், இங்கிலாந்தை பின்பற்றி ஒற்றை குடியுரிமை எடுத்திருக்கோம். இதே அமெரிக்கா வந்து இரட்டை குடியுரிமை இருக்குது. அமெரிக்காவில் பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ ஒரு கலிஃபோர்னியா மாகாணத்தில் குடியேறணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அமெரிக்க கவர்மெண்ட்டுகிட்ட ஒரு குடியுரிமை வாங்கணும், அடுத்து கலிஃபோர்னியா கவர்மெண்ட்டுகிட்ட ஒரு குடியுரிமை வாங்கணும். இப்போ இந்தியாவிலனா இப்போ இந்தியாவில் குடியுரிமை வாங்கிட்டா நீங்கள் தமிழ்நாட்டிலே வசிக்கலாம், கேரளாலே வசிக்கலாம். வந்து தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் ஒரு குடியுரிமை வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதாவது இந்த ஆர்டிகல் முன்னூற்றி எழுபது நீக்கப்படுவதற்கு முன்பு ஜம்மு காஷ்மீரில் மட்டும் இரட்டை குடியுரிமை முறை இருந்துச்சு. மத்திய அரசுகிட்ட வாங்கிட்டு அடுத்து ஜம்மு காஷ்மீர் கவர்மெண்ட்டே வாங்குற மாதிரி இருந்துச்சு. இப்போ முன்னூற்றி எழுபது நீக்கினதுனால அதுவும் அவசியம் இல்லை அப்படிங்கிறது ஆயிடுச்சு. ஓகேங்களா? இது ஏழாவது சிறப்பியல்பாக பார்க்கக்கூடியது ஒற்றை குடியுரிமை. இதுக்கப்புறம் வரக்கூடியதெல்லாம் நம்ம ஆல்ரெடி வந்து ஃப்ரீப்பாக பார்க்க போகிறோம். இதுக்கப்புறம் வரக்கூடிய அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, டிபிஎஸ்பிலாம் தனித்தனியாக பார்க்க போகிறோம். அதனால் மேலோட்டமாக தெரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த ஏழு பாயிண்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது, இது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதில் ஃபர்ஸ்ட் பார்க்க போ பார்த்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே எழுதப்பட்ட மிக நீளமான அரசியலமைப்பு நம்முடையது தான். பல்வேறு நாடுகளிலிருந்து பெறப்பட்டது. நெகிழும் மற்றும் நெகிழா தன்மை கொண்ட அரசியலமைப்பாக நம்முடைய அரசியலமைப்பு வந்து இருக்குது. ஓகேங்களா? மத்தியில் வலுவான கூட்டாட்சியுடன் கூடிய ஒற்றையாட்சி முறை இருக்கு. சுதந்திரமான நீதித்துறை வந்து கொண்டிருக்கு. ஒற்றை குடியுரிமை முறை பின்பற்றக்கூடியது. இப்படி இருக்கக்கூடியது நம்முடைய நாடு. இதுவரையும் பார்த்தது எல்லாமே முக்கியமானது. இதுக்கப்புறம் பார்க்கக்கூடியது எல்லாமே நம்ம தனி பார்ட்டாவே பார்ப்போம். இப்போ அடிப்படை கடமையாக அது தனி பார்ட்டாவே இருக்குது. ஒவ்வொரு விதியையும் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அதை பற்றி மேலாவில் ஒரு இன்ட்ரோடக்ஷன் மட்டும் தான் இங்கே நம்ம கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம எட்டாவதா நம்முடைய அரசியலமைப்போட சிறப்பியல்பு பார்த்துட்டீங்கன்னா அடிப்படை உரிமை பகுதி மூணுல சொல்லப்பட்டிருக்கு. இந்திய அரசியலமைப்போட மகா சாசனம் அப்படின்னு கூட இதை சொல்லுவாங்க. அமெரிக்க நாட்டை பின்பற்றி வந்து இதை எடுக்கிறோம். ஆறு வகையான அடிப்படை இருக்கு. தொடக்கத்துல ஏழு இருந்துச்சு. அப்புறம் நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பண்ணி சொத்துரிமையை நீக்கிறோம். தற்பொழுது வந்து ஆறு தான் இருக்கு. நீதிமன்றத்தை நிலைநாட்டக்கூடியது. இதோட மீனிங் என்ன அப்படின்னா உங்களுக்கு ஒரு அடிப்படை உரிமை கிடைக்கலையா, நீங்கள் என்ன செய்யலாம், டைரெக்டாக ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு யூஸ் பண்ணி உச்சநீதிமன்றத்துக்கு போய் எனக்கு இந்த மாதிரி ஒரு அடிப்படை உரிமை கிடைக்கல, நான் வந்து என்ன செய்யலாம், கோர்ட்டில் கேஸ் போட்டு நமக்கான அடிப்படை உரிமையை பெற்றுக்கொள்ளலாம். ஓகேங்களா? அதனால தான் அடிப்படை உரிமை என்பது நீதிமன்றத்தை நிலைநாட்டக்கூடியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி ஃபர்தராக நம்ம என்ன செய்வோம், ஃபர்தர் கிளாஸஸில் தெளிவாக பார்க்கலாம். அடுத்து அடிப்படை கடமை. ஓகேங்களா? பகுதி நாலு ஏழில் சொல்லியிருக்காங்க. தொடக்கத்தில் பத்து கடமை இருந்துச்சு. அப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டு எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தில் பதினோராவது கடமையை சேர்த்து இப்போதைக்கு பதினோரு கடமை இருக்குது. ஸ்வரன் சிங் கமிட்டிக்கு அடிப்படையில் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தில் இதை சேர்த்திருப்பாங்க அடிப்படை கடமை அப்படிங்கிறத ரஷ்யா நாட்டை பின்பற்றி எடுக்கிறோம். ஓகேங்களா? இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக இருக்கும்போது இதை அறிவிச்சிருப்பாங்க. இப்போதைக்கு அடிப்படை கடமையை பற்றி நம்ம இவ்வளவு தெரிஞ்சுக்குவோம். பின்னாடி அந்த பதினோரு கடமைகள் என்ன அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்துட்டிங்க அப்படின்னா அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு T P S P, directive principle of state policy அப்படின்னு சொல்லுவாங்க. பகுதி நாலில் சொல்லப்பட்டிருக்கு. அயர்லாந்து நாட்டிலேருந்து எடுக்குது. ஒரு நல அரசை உருவாக்குவது தான் நம்முடைய நோக்கம். இதை வந்து நீ நீதிமன்றத்தை நிலைநாட்டக்கூடியது கிடையாது. ஒரு டிபிஎஸ்பியில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு இது உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டுலாம் பெற முடியாது. ஓகேங்களா? இது நீதிமன்றத்தை நிலைநாட்டக்கூடியது கிடையாது. அரசுக்கு எப்போ சாதகமான சூழ்நிலை இருக்கோ அப்போ உங்களுக்கு இதை செஞ்சு தரலாம் அப்படிங்கிற அளவில் தான் சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இங்கிலாந்து நாட்டை பின்பற்றி இதை எடுத்திருக்கோம். சாரி, அயர்லாந்து நாட்டை பின்பற்றி வந்து இதை எடுத்திருக்கோம். ஓகேங்களா? இந்த அளவுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும். பின்னாடி வந்து இது ஆர்டிகல் முப்பத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தொன்று வரை இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஆர்டிகலும் என்ன அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து மதசார்பற்ற நாடு. இது வந்து நம்முடைய அரசியலமைப்பில் ஒரு முக்கியமான சிறப்பியல்பாக பார்க்கக்கூடியது. விதி இருபத்தஞ்சு டு இருபத்தெட்டுலையும் சரி, முகவுரையில் வந்து மதச்சார்பற்ற அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்ததுலேருந்து நம்ம நாடு எந்த மதத்திற்கும் ஆதரவாகவும் இல்லை, எந்த மதத்திற்கும் எதிராகவும் இல்லை, நம்ம நாடு ஒரு மதசார்பற்ற நாடாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. ஓகேங்களா? பதினோராவது சிறப்பியல்பாக நம்ம இதை பார்க்குறோம். பன்னிரெண்டாவது சிறப்பியல்பாக நம்ம பார்க்கக்கூடியது வயது வந்தோர் வாக்குரிமை. ஓகேங்களா? பதினெட்டு வயது நிரம்பிய ஒவ்வொருவருக்கும் வாக்குரிமை அளிக்கப்பட்டுள்ளது. சாதி, மதம், இனம் பாகுபாடு எந்த ஒரு வேற்றுமையும் பார்க்காம நம்ம வந்து வாக்குரிமை கொடுத்துருக்கோம். ஸோ இது ஒரு சிறப்பியல்பாக பார்க்கப்படுது. அது வாக்களிக்கும் வயசு வந்து இருபத்தி ஒன்றுலேருந்து பதினெட்டாக குறைச்சது. அறுபத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆறு எண்பத்தி ஒன்பது. இது ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று கொடுத்தாங்கன்னா கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சில இடத்துல எண்பத்தெட்டு இருக்குது, சில இடத்துல எண்பத்தொம்பது இருக்குது. ஸோ இது வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து சுதந்திரமான அமைப்புகள். நம்மளோட அரசியலமைப்பு சம்மந்தப்படாமல் ஓகேங்களா வேறு சில அமைப்புகளும் இருக்குது. இப்போ தேர்தல் ஆணையம், தலைமை கணக்கர், மத்திய பொதுப்பணி தேர்வாணையம், இதெல்லாம் வந்து அரசியலமைப்பிற்கு அப்பாற்பட்ட அமைப்புகள். ஓகேங்களா? இது வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து நெருக்கடி நிலை அப்படிங்கிறது நம்முடைய அரசியலமைப்பு சொல்லப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒன்று. தேசிய நெருக்கடி, மாநில நெருக்கடி, நிதி நெருக்கடின்னு மூன்று வகையான நெருக்கடி நிலைகள் இருக்குது. இது வந்து ஒரு சிறப்பு இயல்பாக நம்ம பார்க்குறோம். இது ஓகேங்களா? இதில் வந்து இது வந்து நம்மளோட அரசியலமைப்பில் கரும்புள்ளின்னு சொன்னாலும் கூட ஒரு சில காலங்களில் இது வந்து தேவைப்படுது. இப்போ பாகிஸ்தான், சீனா மாதிரி ஒரு நாடு போர் எடுக்கும்போது நம்முடைய அரசியலமைப்பு தேசிய நெருக்கடி நிலை கொண்டு வரப்பட்டுச்சுன்னா நம்முடைய உரிமைகள் அத்தனையுமே நிறுத்தப்படும். இந்த கான்செப்ட் வந்து ஜெர்மனி நாட்டை பின்பற்றி வந்து நம்ம எடுத்திருப்போம். ஓகேங்களா? இப்போதைக்கு நெருக்கடி நிலை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒன்றுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பதினைந்தாவது சிறப்பியல்பா மூன்றடுக்கு அரசாங்கம். நம்முடைய நம்முடைய அரசாங்கம் வந்து மூன்று அடுக்கா இருக்கு. மத்திய அரசு, மாநில அரசு, காந்தியடிகளோட கனவான கிராம பஞ்சாயத்தையும் சேர்த்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா உள்ளாட்சி அரசாங்கத்தோட சேர்த்து மூன்று வகையாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். எழுபத்தி மூணாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ப பத் சட்டத்தில் பதினோராவது அட்டவணையாக கிராம பஞ்சாயத்தை சேர்த்தோம். எழுபத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் பன்னிரெண்டாவது அட்டவணையாக நம்ம எதை சேர்த்தோம் அப்படின்னா நகர்பாலிகா அப்படிங்கிறத சேர்த்து இப்போதைக்கு நம்முடைய கவர்மெண்ட் அப்படிங்கிறது த்ரீ டயர் கவர்மெண்ட்டாக இருக்குது. மத்திய அரசு, மாநில அரசு, உள்ளாட்சி அரங்கம் அரசாங்கம் அப்படின்னு இது மூணையுமே நம்ம வந்து தனித்தனியாக வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? அடுத்து கூட்டுறவு அமைப்பு. இது இல்லாமல் தொண்ணூற்றி ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்ட் நைன் பி என்ன செய்யணும் அப்படின்னா கூட்டுறவு அமைப்புகள். ஓகேங்களா? அதுக்குன்னு ஒரு ஒரு பகுதியை உருவாக்கி அதையும் நம்மளோட அரசியலமைப்பில் கொண்டாந்து வச்சு அதையும் அரசியலமைப்போட சார்ந்த ஒரு இது அமைப்பை வந்து உருவாக்கியிருக்கோம். ஸோ இவ்வளவு சிறப்பியல்புகளை கொண்டுள்ளதாக தான் நம்முடைய நாடு வந்து இருக்குது அப்படிங்கிறது தான் நம்முடைய அரசியலமைப்பு இருக்குது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. ஓகேங்களா? இது எல்லாத்தையுமே வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. ஸோ இதை பொறுத்தவரையும் நீங்கள் இந்த பதினாறு சிறப்பியல்புகளையுமே ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. இது வந்து not only for prelims examination, group one லெவலில் இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. மெயின்ஸில் அரசியலமைப்போட சிறப்பியல்புகள் பற்றி எழுதுங்க அப்படின்னா ஒரு பதினாறு பாயிண்டில் உங்களுக்கு அந்த கொஸ்டின் எந்த இடத்துல கேட்டிருக்காங்களோ அதை பொறுத்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், பாயிண்ட்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியோ டிக்ரீஸ் பண்ணியோ எழுதிக்கலாம். ஓகேங்களா? இந்த பதினாறு பாயிண்ட்ஸையும் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதுக்கான பிடிஎஃப் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஓன் நோட்ஸ் எடுத்துகிட்டு அதன் பிறகு இந்த பிடிஎஃப் வச்சு படிச்சிங்கன்னா நீங்கள் ஈஸியாக என்ன செஞ்சலாம், படித்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? வேறு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.